ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம தல மகேந்திர சிங் தோனி ஐபிஎல் போட்டிகளில் புதிய ஒரு சாதனையை செய்ய போகிறாரு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகேந்திர சிங் தோனியை பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் போட்டிகள்லையும் மிக சிறப்பான சாதனைகள்லாம் செஞ்சிருக்காரு. அது மிக முக்கியமான சாதனைகளாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா, மூன்று விதமான உலகக்கோப்பைகளை பெற்றுக் கொடுத்த வீரர். அது மட்டும் இல்லாமல் இவருடைய நூறு ஸ்டெம்பிங் இதெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் மிக சிறப்பான ரெக்கார்டுகளாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல் போட்டிகள்லையும் சூப்பராகவே சிறந்த ரெக்கார்டுகளை அவர் நிகழ்த்தியிருக்காரு. அந்த வரிசையில் நம்ம பார்க்கும்போது தான் விளையாடிய அணியை எட்டு முறையும் வந்து பிளே ஆஃப்ஸுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஏழு முறை ஃபைனலுக்கு வந்து விளையாடிய ஒரே ஒரு வீரர் என்ற பலவிதமான சாதனைகளையும் வந்து சென்னை அணியில் நிகழ்த்தியிருக்காரு. இப்போ மகேந்திர சிங் தோனி என்ன மாதிரியான சாதனை செய்ய போறாருனாக்கா, மகேந்திர சிங் தோனி வந்து நூற்றி அறுபத்தி ஒன்பது போட்டிகளில் விளையாடி முன்னூ மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு ரன்களை அடிச்சிருக்காரு. எனவே பார்த்தீங்கன்னாக்கா அவர் இன்னும் எழுபத்தி ஒன்பது ரன்களை அடித்தால் போதும், இவர் நான்காயிரம் ரன்களை குவித்த வீரராக மாறுவார். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு முன்னாடி யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ் கெயில் இருக்காரு. கிறிஸ் கெயில் வந்து மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரன்களோடு இருக்காரு. அவருக்கு இன்னும் அறுபத்தி மூணு ரன்கள் மட்டுமே தேவைப்படுகிறது. எனவே கிறிஸ் கெயில் இந்த சாதனை முன்னாடி செஞ்சார்னாக்கா அவர் நான்காயிரம் ரன்களை கடந்த ஏழாவது வீரராக வருவார். அதுக்கு அடுத்ததான் மகேந்திர சிங் தோனி நான்காயிரம் ரன்களை கடந்த எட்டாவது வீரராக வருவார். அது மட்டும் இல்லாமல் இந்த சாதனை நிகழ்த்தும் போது மகேந்திர சிங் தோனி நம்பர் ஒன் இடத்துக்கும் முன்னேறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வீரர் ஓப்பனராக இறங்கி ஃபர்ஸ்ட் டவுனாக இறங்குறவங்களை தாண்டி இவர் மட்டும்தான் நான்காவது பொசிஷனில் வந்து இறங்குறாரு. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் டவுனில் இறங்குறாரு. அப்படி இறங்கியுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான ரன்களை குவிக்கிறன்றது மிகப்பெரிய விஷயம்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா சுரேஷ் ரெய்னா ஃபர்ஸ்ட் டவுனில் இருக்காரு, அவர் ரன்களை அடிக்கலாம். ஓப்பனராகவும் இறங்குறாரு, ஃபர்ஸ்ட் டவுனாகவும் விராட் கோலி இறங்குறாரு, ரோஹித் சர்மாவும் ஓப்பனிங்காக இறங்குறாரு, ஃபர்ஸ்ட் டவுனாக இறங்குறாரு. இந்த மாதிரியெல்லாம் தான் இந்த வீரர்கள் இருக்கிறாங்க. ஆனால் மகேந்திர சிங் தோனி மட்டும்தான் நான்காம் இடத்துல இறங்கி இந்த ஒரு சாதனையை நிகழ்த்த போகிற முதல் வீரராக பார்க்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கேப்டனாகவும் இந்த மாதிரியான அதிகமான ரன்களை குவித்த வீரரும் இவர் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் விக்கெட் கீப்பராகவும் இந்த சாதனையை நிகழ்த்த போகிறது மகேந்திர சிங் தோனி தான். எனவே வந்து இந்த சாதனை ஓரிரு போட்டிகளில் அவர் நிகழ்த்ததுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா செம்மையான ஃபார்மில் இப்போதைக்கு இருக்காரு. இந்த ஃபார்மோட வந்து மகேந்திர சிங் தோனி விளையாடினாக்கா இதை வந்து அடுத்த போட்டியிலே கூட நிகழ்த்தலாம். ஆனால் அடுத்த போட்டி ஹைதராபாத்துக்கு எதிராக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல ஒரு பவுலிங் யூனிட்ன்றதுனால அதுக்கு அடுத்த போட்டிகளையும் நிகழ்த்ததுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. எனவே இந்த முறை வந்து மகேந்திர சிங் தோனி நான்காயிரம் ரன்களை கடந்து ஒரு முக்கியமான ஒரு சாதனை செய்ய போகிறத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் அப்டேட்களுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.